உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும், பயப்படாதே. யோவான் 7:38. வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். உள்ளம் என்றால் இருதயம். இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடுமா? நிச்சயமாக ஓடும். எல்லோருக்குள்ளும் ஓடுமா? ஓடாது. அப்படியானால் யாருக்குள் ஓடும்? வேதவாக்கியம் சொல்லுகிறபடி இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். வேதவாக்கியம் என்றால் வேதவசனம். நாம் வேத வசனத்தின்படி இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறோமா, அல்லது பெயரளவிற்கு இயேசுவினிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? நானெல்லாம் பிறந்ததிலிருந்தே கிறிஸ்தவன்தான். ஆனால் 20 வயது வரை வேத வசனத்தை தியானித்ததும் கிடையாது, வேத வசனத்தை இருதயத்திற்குள் பதித்ததும் கிடையாது, அதன்படி வாழ்ந்ததும் கிடையாது. ஆனால் பெயர் மட்டும் கிறிஸ்தவ பெயர். இப்படி இருந்தால் இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் எப்படி ஓடும்? இருதயத்திலிருந்து சாக்கடை தான் ஓடும். அப்படித்தான் என் இருதயத்திற்குள் அசுத்தமான பாவமான சாக்கடை ஓடிக்கொண்டிருந்தது. பொய், வஞ்சகம், பொறாமை, தீண்டாமை, பேய் வழிபாடு என எல்லாம் சேர்ந்து சாக்கடையாக ஓடிக்கொண்டிருந்தது. சுவிசேஷம் என்ற நற்செய்தி என் வாழ்க்கையை மாற்றியது. வேத வசனத்தை ஆழ்ந்து தியானிக்க வைத்தது. இருதயத்தில் ஓடிக்கொண்டிருந்த சாக்கடையிலிருந்து பாவங்கள் ஒவ்வொன்றாக மறைந்து தெளிந்த நீரோடையாக மாற ஆரம்பித்தது. இயேசுவின் இரத்தம் அந்த நீரோடையில் கலக்க ஆரம்பித்ததனால் அது ஜீவ தண்ணீருள்ள நதியாக மாறிவிட்டது. இப்போது அதில் உள்ள பாவங்கள் எல்லாம் மறைந்து இரட்சிப்பு, அன்பு, நீடிய பொறுமை, சந்தோஷம், சமாதானம், சத்தியம், நீதி என்னும் நித்திய ஜீவனுக்குள்ள காரியங்கள் கலந்து விட்டதனால் ஜீவ தண்ணீருள்ள நதியாக மாறியிருக்கிறது. இப்போது அந்த இருதயத்திலிருந்து பொய்யோ, வஞ்சகமோ, பொறாமையோ, தீண்டாமையோ, பேய் வழிபாடோ சாக்கடையாக புறப்பட்டு வருவதில்லை. மாறாக கர்த்தருடைய வார்த்தை ஜீவ நதியாக இந்நாள் வரைக்கும் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் இந்த உலகத்திற்குள் மரித்து கிடக்கும் ஆத்துமாக்கள் உயிரடைகின்றன. இதைவிட மேலான ஜீவ தண்ணீரை யாராலும் கொடுக்க முடியாது. அதனால்தான் பைபிள் வசனம் சொல்வது போல, இயேசுவை வேத வசனத்தின்படி விசுவாசிக்க வேண்டும். உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் பாயவில்லையா? பயப்படாதிருங்கள். ஜீவ தண்ணீருள்ள தேவனை உள்ளத்தில் வையுங்கள். யாரும் நிறுத்த முடியாதபடி பரிசுத்தமான நதிகள் பாயும். நீங்களும் மகிழ்ந்திருப்பீர்கள். உங்கள் நதியில் பருகுகிறவர்களும் மகிழ்ந்திருப்பார்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.